Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram பேசுகிறப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பிஸியாக இருக்கீங்க எனக்கு தெரியும்ப்பா. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அந்த டவுட் வந்து சாயாப்பாட்ட கேட்டு கிளியர் பண்ணிவிடுங்கப்பா. எனக்கு டிவோர்ஸ் ஆகுமா ஆகாதா? அப்படி ஆகுன்னா எவ்வளோ நாள்ல ஆகும்? எனக்கு இது மட்டும் சொன்னால் போதுப்பா, எனக்கு வேறு எதுவும் இல்லைப்பா. ஓம் சாய்ராம்ப்பா. இது கேட்டுட்டு எனக்கு நாளைக்கு சொல்லுங்கப்பா. நாளான்னைக்கு எனக்காக ப்ரேயர்ஸ் பண்ணிக்கணும். நாளான்னைக்கு எனக்கு கோர்ட்டில் வர சொல்லியிருக்காங்க. ப்ளீஸ் ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, நல்லபடியாக வேண்டிக்கோங்க. நான் நினச்சபடி நடக்கணும், விடுதலை ஆகணும், வேற ஒன்றும் இல்லைப்பா. ஓம் சாய்ராம்ப்பா. உங்களை பார்த்துக்குங்க அப்பா. எனக்கு ரெண்டு காதும் நல்லா கேட்கணும். ஏன்னா கோர்ட்டில் போய் நான் தடுமாறி இது பண்ணக்கூடாது. எனக்கு மெயினாக காது கேட்டாதான் அவங்க என்ன கேட்குறாங்க என்ன சொல்கிறாங்க அது வந்து நான் கரெக்டாக பதில் சொல்ல முடியும். அப்பா கிட்ட எனக்காக ரெகுலராக இந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. என்னோட ரெண்டு காதும் நல்லா கேட்கணும். அது நல்லா கேட்டாதான் நான் கோர்ட்டில் போய் பேச முடியும், பண்ண முடியும்ப்பா. ஆல்ரெடி எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணியாச்சு. ஏன்னா எனக்கு காது கேட்கல, நீ எப்படி டெவலப் ஆகுவேன், எப்படி இருக்க போற, என்ன பண்ண போற, இதுலேயே ரொம்ப எனக்கு வந்து நான் டிப்ரெஸ் ஆயிட்டப்பா. அப்பா சாய் அப்பா மட்டும் தான் என்னை காப்பாற்ற முடியும். எனக்கு வந்து காது ரெண்டும் அவங்க மட்டும் தான் சரி பண்ண முடியும். அவங்கள நம்பி தான் நான் இருக்கேன்ப்பா. அந்த நம்பிக்கையில தான் நான் இருக்கேன்ப்பா. அவங்க தான் எனக்கு சரி பண்ணணும். எப்படியும் அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் அவர் தான் கொண்டு வரணும். ரெண்டாவது எனக்கு ரெண்டு காது கேட்டாதான் நான் எதுலையுமே மூவ் பண்ண முடியும். ஏன்னா சுற்றி இருக்கவங்க என்னை அவ்வளோ இன்சல்ட் பண்றாங்க. அதுக்கு மீறி இவ்வளோ தூரம் நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணுங்க எனக்கு தெரியாதுப்பா. நீங்க தான் அந்த கூட்டு பிரார்த்தனையில என் பேரை சொல்லி என்னோட ரெண்டு காதும் நல்லா கேட்கணும். மெயினாக 24 வந்து எனக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க கோர்ட்டில். நீங்கள் நல்லபடியாக ப்ரே பண்ணுங்க. நான் நினச்சபடி நல்லபடியாக நான் ரிலீஸ் ஆகணும்ப்பா. எனக்கு ரிலீஃப் இருந்தால் மட்டும் தான் என்னால் எந்த மற்ற பிஸ்னஸ்லேயும் என்னோடய வேலையிலும் நான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்ப்பா. நான் ரொம்பவே நொந்துட்டேன், லைஃப் ரொம்பவே நொந்துட்டேன். நீங்கள் என்னை தப்பாக நினைக்க வேண்டாம்ப்பா. என்னப்பா இவ இப்படி கேட்குறா இப்படி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. என்னோட பிரச்சனைகள் வலிகள் அது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் எந்த அளவுக்கு நான் சஃபர் பண்ணியிருக்கேன் என் லைஃப்பில். அதனால சொல்கிறப்பா, இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க விரும்பலை. இதுக்கு மேலே நான் பாதிக்க விரும்பலை. என்னோட ஹெல்த்தும் என்னோட மைண்டும் என்னோட லைஃப்பும் இந்த மூணு விஷயத்தில் நான் வந்து ஸ்பாயில் பண்ண விரும்பலை. அதனால் ப்ளீஸ்ப்பா சாயப்பா கிட்ட கேளுங்க. இது சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும் எனக்கு வந்து. இதுக்கு மேலே நான் வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாதுப்பா. இதில் பையன் விஷயத்துலையும் நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்க விரும்பலைப்பா. பையன் கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும். பையன் தேடி அவங்க வராமல் இருக்கிறது நல்லதுப்பா. தேவையில்லாமல் பிரச்சனைகள் வருது, அதுதான் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. நீங்கள் பிஸியாக இருப்பீங்க நல்லா தெரியும், என்னால் பேச முடியல.
எப்போ எனக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் போது உங்களை கால் பண்ணுறேன். அப்பப்போ என்னோட வந்து அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்ப்பா. எப்பப்போ கூப்பிட்றாங்க அந்த நாள் எனக்காக நல்லபடியாக ப்ரேஸ் பண்ணிக்கோங்கப்பா. ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்ப்பா. அந்தந்த டேட்டில் வந்து எனக்காக என்னோடய ஃபேவராக அமையணும். நான் நினச்சது நடக்கணும். நீங்கள் ப்ரேஸ் பண்ணிக்கோங்கப்பா. வேறு எதுவும் இல்லைப்பா. நீங்கள் எனக்காக செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிப்பா. எல்லாரும் சேர்ந்து எனக்காக ப்ரேயர்ஸ் எப்பொழுதும் செஞ்சுக்கிட்டே இருங்கப்பா. அதுக்கு ஒரு மிகவும் நன்றி நான் சொல்லிக்கிறேன்ப்பா. எல்லாம் நான் நினச்சது நடக்கணும்ப்பா. சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும். நல்லபடியாக நான் ரிலீஸ் ஆகணும். வேண்டிக்குங்கப்பா. எப்பப்போ கோர்ட்டில் அவங்க கூப்பிடும் போது உங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்ப்பா. அந்தந்த டேட்டு வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்தந்த டேட்டில் எனக்காக ப்ரேயர்ஸ் பண்ணிக்கோங்கப்பா.
ஓம் சாரம்மா. என்னுடைய மகள், எத்தனையோ மகள் இருக்கா எனக்கு, அதில் என்னுடைய அன்பு மகள், ரொம்ப அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற மகள். உனக்கு ஆறுதலாக நான் பேசினேன்னா எனக்கு சந்தோஷம்மா. நான் பேசும்போது உனக்கு ஆறுதல் கிடைக்குதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு சாயப்பா இட்ட கட்டளை, என் பிள்ளைங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்கள வந்து சரிப்படுத்தி, அவங்களுடைய மனசை நெறிப்படுத்தி, அவங்களுடைய கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்க கஷ்டம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை சாயப்பா எனக்கு கொடுத்துருக்கிறார். அதுதான் நான் செய்கிற பணி, என்னுடைய ஊழியம் அதுதான். அதனால் உனக்கு சீக்கிரமாக டைவர்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி நான் பிரார்த்தனையில் பார்த்தேன், டைவர்ஸ் கிடைக்கும் உனக்கு, திருப்பி அந்த வாழ்க்கை அமையாது, வேறு வாழ்க்கை உனக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தைரியமாக நீ வந்து அந்த கேஸை ஹேண்டில் பண்ணு. அது அப்பா வந்து சீக்கிரமாக அதை முடிச்சு கொடுப்பார். முடிச்சுட்டு அடுத்த ஒரு தொடக்கத்தை கொடுப்பார் உனக்கு. அதனால் உனக்கு விருப்பம் இல்லை, அடுத்து திருமணம் பண்ணிக்க கொள்ளக்கூடிய விருப்பம் உனக்கு மனசில் இருக்காது. இருந்தாலும் கூட சாயப்பா சொல்கிறாரு, உனக்கு ஒரு அடுத்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும்ன்றது சொல்கிறாரு. அது வரைக்கும் நீ பொறுமையாரு. கிடைக்கிற வரைக்கும் நீ அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ அவசரப்பட மாட்ட. உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய தனிமை, உன்னுடைய வேதனை, உன்னுடைய பாதுகாப்பு, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக அப்பா யாரையாவது ஒரு நல்ல ஒரு துணையை அனுப்புவார், ஏற்படுத்துவார். உன்னுடைய எதிர்காலம் நல்லா அமையறதுக்காக அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அப்பா எப்பவும் உங்க கூட இருப்பார். நானும் உனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உனக்கான அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். உன்னுடைய எதிர்காலம் நல்லா அமையும். நீ விரும்பின கற்பனை பண்ண அந்த எதிர்காலம் அமையறதுக்காக நான் வணங்குற சாயப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தைரியமாயிரு, நம்பிக்கையாரு, எதிர்காலம் உன்னுடையது. அது வரைக்கும் நீ நல்லா உடம்பு நல்லா வச்சுக்கோமா, சந்தோஷமா இரு. வாழ்த்துக்கள், நல்லா இருப்ப. வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உன்னுடைய அப்பா சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.
Om Sai Ram. என்ன பேசுறப்பா? குரல் பதிவு கேட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன்ப்பா. எனக்காக ப்ரேயர்ஸ் நீ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு நன்றிப்பா. எப்போதும் எனக்காக ப்ரேயர்ஸ் பண்ணிக்கோங்கப்பா. என்னோட எல்லா வேண்டுதலும் நல்லபடியா நிறைவேறணும்னு அது வேண்டிக்கோங்கப்பா. நான் என்ன எதிர்பார்க்குறேன் அது நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கோங்கப்பா. உங்க வாய்ஸ் நோட்டு நான் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன்ப்பா. நீங்க அப்பா கிட்ட பேசி என்ன ஏது அப்பா விளக்கமா கொடுத்துட்டாங்கப்பா, அது போதும்பா. ரெண்டாவது என்னோட காது ரெண்டும் கேட்கணும்ப்பா. அதுக்காக கண்டிப்பா நீங்க ப்ரேயர்ஸ் பண்ணுங்கப்பா. காது என்னோட ஹெல்த் இது முக்கியமா நீங்க கேளுங்கப்பா. இன்னும் ஒரு ரிக்வஸ்ட்ப்பா, என்னோட பிசினஸ் வந்து நான் எந்த இடத்துல போய் பண்ணா டெவலப் ஆகும், எந்த மாதிரி பிசினஸ் பண்ணா நல்லா வருமானம் வரும், அது அப்பா கிட்ட கேளுங்கப்பா. தப்பா நினைக்காதீங்க. எனக்கு நல்லா ஒரு இன்கம் வந்தாதான்ப்பா எல்லாத்துக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்ட முடியும், ப்ரூவ் பண்ண முடியும், என்னால இப்போ ஒரு பொண்ணால சாதிக்க முடியும்னு என்று எல்லாத்துக்கும் தெரிய வைக்கணும். எனக்கு இப்படி ஒரு குறை இருக்கு, என்னால வாழ முடியும், செய்ய முடியும். இருக்க லேடிஸும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, கூட இருக்கிறவங்களுக்கும் சரி, அவங்க எல்லாரும் என்னை பார்த்து பாராட்டணும், பெருமைப்படணும். கண்டிப்பா இது நடக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்பாவோட ஆசீர்வாதம் என்னைக்குமே கிடைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்க ஆசீர்வாதம் என்னைக்குமே கிடைக்கணும்ப்பா. உங்களுக்கு நான் பொண்ணா இருக்கிறது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இப்படி ஒரு அன்பா ஒரு அப்பா கிடைச்சிருக்கீங்க எனக்கு. எனக்கு ஆதரவா ஆறுதலா இருக்கீங்க. எனக்காக ப்ரேயர்ஸ் பண்றீங்க. என்னோட கஷ்டங்கள் புரிஞ்சு எனக்காக பிரார்த்தனை செய்றீங்க. எனக்காக ஒவ்வொரு விஷயம் நீங்க பொறுமை கொடுத்து நீங்க கேக்குறீங்க பாருங்கப்பா. நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்படிலாம் இந்த காலத்துல ரொம்ப கம்மிப்பா. இந்த மாதிரி பொறுமை கொடுக்கறதும் கேட்கறதும் இப்படி ஒரு பொண்ணா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும்ப்பா, இவ்வளோ ஆறுதலா சப்போர்ட்டா இவ்வளோ பேச மாட்டாங்க. அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கும், அவங்க வேலை தான் பார்ப்பாங்க. ஆனா இந்த உலகத்துல ரொம்ப கம்மிப்பா நல்லவங்க கிடைக்கிறது, ரொம்ப ரொம்ப கம்மிப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா. நாளைக்கு நான் கோர்ட்டுக்கு போறேன்ப்பா. அப்பா கிட்ட நல்லா ப்ரேயர்ஸ் பண்ணிக்குங்கப்பா. எனக்காக எல்லாரும் ப்ரேயர்ஸ் பண்ணிக்கோங்கப்பா. எல்லாம் என்னோட ஃபேவரா நடக்கணும். என்னை புரிஞ்சுக்கிட்டது ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. உடம்பு பார்த்துக்கோங்கப்பா. நான் ஃப்ரீயானாலும் உங்களுக்கு கால் பண்ணுறப்பா. நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ கரெக்டான டைம் பார்த்து உங்களுக்கு நான் கால் பண்ணுறப்பா. நாளைக்கு நல்லபடியாக நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வரேன்ப்பா. நல்லபடியாக எனக்காக ப்ரேயர்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாரும். எல்லாம் என்னோட ஃபேவராக நடக்கணும்ப்பா. வேற ஒன்றும் இல்லைப்பா. அப்பா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், மன தைரியம் கொடுக்கணும், நல்லபடியாக நான் ஹேண்டில் பண்ணணும். ஓம் சாராம்ப்பா, ஜெய் சாராம்ப்பா. ரொம்ப நன்றிப்பா.
நல்லா இருப்பேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உன்னுடைய அப்பா சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.